மத்தூரில் நான்கு மணி நேரமாக கொட்டி தீர்த்த கனமழை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர், போச்சம்பள்ளி, அரசம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் நான்கு மணி நேரமாக கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த மழைக்கு விவசாயிகள் ஏர் உழுது காராமணி, சோளம், கம்பு, துவரை போன்ற பல்வேறு தானிய வகைகளை பயிரிட வேண்டும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கடந்த சில நாட்களாக வெயிலின் வெப்பம் வாட்டி வைத்து வந்த நிலையில் திடீரென்று பெய்த கனமழையால் குளிர்ந்த காற்று வீசியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மற்றும் பெய்த கனமழையால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்கு அணிந்து வாகனத்தை இயக்கிச் சென்றனர்.